மும்பை, டிசம்பர் இருபத்தி ஒன்று. மும்பை படகு விபத்தில் கடலில் மூழ்கி மாயமான சிறுவனை தேடும் பணி தீவிரம். மும்பையில் கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியில் இருந்து அலிபாக் எலிபெண்டா தீவுக்கு சுற்றுலா பயணிகளுக்காக படகுகள் இயக்கப்படுகிறது. கடந்த புதன்கிழமை மாலை கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியில் இருந்து எலிபெண்டா தீவு நோக்கி சென்ற படகின் மீது என்ஜின் சோதனையில் ஈடுபட்டு இருந்த கடற்படை அதிவேக படகு மோதி விபத்துக்கு உள்ளானது. இதில் சேதமடைந்த சுற்றுலா பயணிகள் சென்ற படகு கடலில் மூழ்கியது. தகவல் அறிந்து வந்த மீட்பு படையினர் விபத்தில் சிக்கிய நூற்றி பதிமூணு பேரை மீட்டனர். இதில் பதிமூணு பேர் உயிர் இழந்தனர். தொண்ணூற்றி எட்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். விபத்தின் போது நாற்பத்தி மூணு வயது ஹன்ஸ்ராம் பாட்டி மற்றும் ஏழு வயது சிறுவன் சோஹன் பதரன் கடலில் மூழ்கி மாயமானார்கள். அவர்களை கடற்படை, கடலோர காவல் படை உள்ளிட்ட மீட்பு குழுவினர் தேடினர். இதில் ஹன்ஸ்ராம் பாட்டியின் உடல் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டது. ஏழு வயது சிறுவனை தேடும் பணியில் நேற்று மீட்பு குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டனர். கடற்படை ஹெலிகாப்டர் மற்றும் படகுகள் மூலம் சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டு வருவதாக அதிகாரி ஒருவர் கூறினார். மும்பை, டிசம்பர் இருபத்தி ஒன்று. மும்பை படகு விபத்தில் கடலில் மூழ்கி மாயமான சிறுவனை தேடும் பணி தீவிரம்.